என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பொள்ளாச்சியில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் உயிர்நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு நினைவுத்தூண் அமைக்க நடவடிக்கை. தமிழக அரசு சார்பில் பொங்கல் பண்டிகையொட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்புடன் மூன்றாயிரம் ரூபாய் பரிசு தொகையும் இன்று முதல் நியாய விலைக் கடையில் வழங்கும் பணி தொடங்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி நகராட்சிக்குட்பட்ட குப்பாண்டர் கவுண்டர் வீதி மற்றும் வடுகுபாளையம் பகுதியில் உள்ள நியாய விலைக் கடையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு முழு கரும்புடன் பொங்கல் தொகுப்பு மற்றும் பரிசு தொகையும் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி கலந்து கொண்டு பொங்கல் தொகுப்பு மற்றும் மூன்றாயிரம் ரூபாய் பரிசு தொகை வழங்கும் பணியை குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். இதேபோல ஜமீன் ஊத்துக்குளி பேரூராட்சிக்கு உட்பட்ட நியாய விலைக் கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியை பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன், பொள்ளாச்சி வடக்கு நகர திமுக செயலாளர் நவநீத கிருஷ்ணன், பொள்ளாச்சி தெற்கு நகர திமுக செயலாளர் அமுதபாரதி, ஜமீன் ஊத்துக்குளி பேரூராட்சி தலைவர் அகதூர் சாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி செய்தியாளர்களிடம் பேசிய போது, தமிழகத்தில் உயிர்நீத்த தியாகிகளுக்கு தமிழக அரசு சார்பில் நினைவுத்தூண் மற்றும் சிலைகள் வைக்கப்பட்டு வருகிறது என்றும், மேலும் பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டம் கொண்டு வர காரணகர்த்தாவே இருந்த தலைவர்களுக்கு பொள்ளாச்சியில் சிலை வைக்கப்பட்டுள்ளது என்றும், இதேபோல பொள்ளாச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு மொழிப்போர் போராட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டில் உயிர்நீத்த தியாகிகளை நினைவாக நினைவுத்தூண் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
நிச்சயமாக பொள்ளாச்சியிலே நமது தாய் மொழிக்காக உயிர் நீத்தவர்களுக்கு ஒரு நினைவுத்தூண், ஒரு ஸ்தூபி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை பொதுமக்களிடமிருந்தும் அரசியல் கட்சியினுடைய தலைவர்களிடமிருந்தும் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் கூட நமது பேரூராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கலைச்செல்வி சகோதரி வந்து அந்த மனுவை வழங்கியிருக்கின்றார்கள். நமது மாண்பு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மூலமாக முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நிச்சயமாக குறுகிய காலத்திற்குள் அந்த பணி செய்வதற்கு முதலமைச்சரோட அனுமதி பெறுவதற்கு நான் முயற்சிகள் மேற்கொள்வேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.